Hi friends, this Tamil, welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்ட் எங்கே நிற்கிறோம்னா லிட்டில் ஃப்ளவர் ஸ்கூலுக்கு பக்கத்தில் நிற்கிறோம். அதாவது திருச்சி காட்டூரில் லிட்டில் ஃப்ளவர் ஸ்கூல் இருக்குது. இது ரொம்ப ஃபெமிலியரான ஸ்கூலு. லிட்டில் ஃப்ளவர் ஸ்கூலுக்கு பக்கத்தில் நிற்கிறோம். இங்கே ப்ளஸ் டூ வரைக்கும் இருக்குது. இந்த ஏரியாவில் நமக்கு இடம் அமையிறது ரொம்ப கஷ்டம். இப்போ இந்த ஏரியாவில் நமக்கு ஒரு இடம் அமையுது. வாங்க, நம்ம ஸ்பாட்டுக்கு போயிடலாம். இங்கேருந்து ஒரு இரநூறு மீட்டர் தூரத்தில் இருக்குது. நம்ம ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். பக்கத்தில் குடியிருப்பு, ஃபுல்லாக குடியிருப்புகள் இருக்கும். குடியிருப்புகள் மத்தியில் தான் அந்த இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த இடம் வந்து மேற்கு பார்த்த மாதிரி இருக்கும். மூணு பக்கத்து காம்பவுண்ட் போட்டிருக்கோம். நம்ம நடுவில் அழகாக வீடு கட்டிட்டு குடியிருக்கலாம். உடனே வீடு கட்டி குடியேற ஏற்ற இடம். எல்லா வசதிகளுமே பக்கத்தில் இருக்குது. பக்கத்தில் லிட்டில் ஃப்ளவர் ஸ்கூல் இருக்குது, ஆண்டனி ஸ்கூல் இருக்குது, இக்விடாஸ் ஸ்கூல் இருக்குது, யூடிசி காலேஜஸ் இருக்குது. பின்ன ம மருத்துவம், மார்க்கெட்டு எல்லாம் பக்கத்து பக்கத்தில் இருக்கும். எந்த நேரமுமே ரஷ்ஷாக இருக்கும். நம்ம ஃபேமிலியை நம்பி விட்டுட்டு போகலாம் இந்த இடத்துல. ஸோ இந்த ஏரியாவில் நமக்கு இடம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். இப்போ ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியாக வந்திருக்கு. விருப்பம் கான்டாக்ட் பண்ணுங்கள். கம்மியான விலையில் வாங்கிக்கலாம். Thank you for வாட்சிங் Trichy property.